மருமவ இருக்காளே, என் மவன்கிட்ட இல்லாதது பொல்லாத சொல்லி கொடுத்து என் பையனுக்கு எனக்கும் ஒரே சண்டை. வீட்டில் எனக்கு நிம்மதியே இல்லை சாரு. நான் என்ன பண்ணுன்னே தெரியல.
விடுங்கக்கா, நம்ம வாங்கிட்டு வந்த தலையெழுத்து அப்படிதான். என்ன செய்ய சொல்லுதுங்க? என் மருமவளும் இருக்காளே, என்னத்த சொல்ல. ஃப்ரைட் ரைஸை வாங்கிட்டு வந்துருந்தாளுவ, நூடுல்ஸை வாங்கிட்டு வந்துருந்தாளுவ.
யாருக்கா வாங்கிட்டு வந்தது?
என் மருமவளாக இருக்காள, அவளை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பழத்தையும் வாங்கிட்டு வந்துருந்தாளுவ. இவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்து டைனிங் டேபிள்லாம் வைக்கணும். வச்சா நான் தின்னுபிடுவேன், என் புருஷன் தின்னுபிடுவாவ, என் மவ தின்னுபிடுவான்னு சொல்லி பெட்ரூம்குள்ளே போய் கபோர்டுக்குள்ளே பூட்டி வச்சு திங்கா. அப்போ எப்படி இருக்க பொம்பளையான்னு பார்த்துக்கிடுங்க.
அவங்களுக்கு தான் வாழ்வுக்கா வாழ்வு.
அதை சொல்லுங்க.
காலையில மீனை வாங்கி கொண்டு கொடுத்தேன்.
ம்,
மீன் குழம்பு வைக்கணும். மீன் குழம்பு வைக்கணும்னா நான் போய் மீனை வாங்கி கொண்டு கொடுத்துருக்கேன். மீனெல்லாம் கழுவுனா கழுவி மீன் குழம்பு வச்சாச்சு. சாப்பிட உட்காந்துருக்கோம். என் வீட்டுக்காரருக்கு எடுத்து வச்சா. அப்படியே மகன் தட்டில் போட்டா நாலஞ்சு துண்டை போட்டாச்சு. கடைசியில் எனக்கு ஒரு துண்டு மீன் வைக்கலக்கா, ஒரு துண்டு மீன் வைக்கல. எத்த மீன் முடிஞ்சிட்டுத்த, மீன் முடிஞ்சிட்டுத்த அப்படிங்க. நம்ம என்ன சொல்ல?
பார்த்துக்கிடுங்கக்கா, என்னத்த பொம்பளைகளு இவ்வளோலாம் வளர்ந்துருக்காளுவ சொல்லுங்க. நம்மளும் ஒரு கூட்டு குடும்பத்தில் இருந்து நாலு பிள்ளைகளை பெற்று மாமியார் மாமனார் எல்லாரும் சேர்ந்து இருந்து வாழ்ந்து என்ன இப்படி இருப்பாள்வலாமா?
எங்கள் வீட்டில் என் மருமவ என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருக்கா. எங்கள் பையன் வந்த உடனே எங்கள் பையன்கிட்ட என்ன இதான் சொல்லி கொடுக்கானே தெரியல. வேற அடுத்த நாள் தான் வந்து என்கிட்ட சண்டை போடுதா, நீங்கள் அதை சொன்னேலாம் இதை சொன்னேலாம், குடும்பத்துக்குள்ளே கடந்து இவ கோழி மூட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கா. இவளை என்ன பண்ண சொல்லுதே?
இதே வேலை, இதே வேலை தான்க்கா. எங்கள் வீட்டு மருமவா இருக்காள, ஃபோனை எடுத்து வச்சுக்கிடுவா. ஒரே இப்படி நின்று இங்கே தான் இருப்பேன், இதில் தான் இருந்து பேசுவா. ஒரு வார்த்தை கேட்காது. தாய் காரிக்கிட்ட கதை உழுதது உழுதது உழுதது. அவள் என்னத்தை ஏற்றி உழுதாலோ அதே போல் இவ வீட்டுக்குள்ளே பாம்பா ஆடுதா. என் பையன் என்கிட்ட இப்போ பேச மாட்டுக்கான், என் வீட்டுக்காரரே என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டுக்காரு. அப்போ பார்த்துக்கிடுங்க. கடைசியில் ஒரு வீட்டை 4 துண்டா ஆக்கிட்டான்.
இப்படி அலைவாழ்வலாமா? ஃப்ரீயா வேங்க
ஒண்ணு வீட்டுல நான் இருக்கணும், இல்ல இவ இருக்கணும். இன்னைக்கு வந்துக்கிட்டே மோவன் லைட்டா வீடு தூத்துருக்கேன்க்கா. வீடு தூத்துருக்கேன். அந்த தூசியா ரெண்டாவது கடந்து தூத்துட்டு இருக்காள. எங்கெல்லாம் தூசி இருக்கோ அதை தேடி தேடி எடுத்து கீழே எடுத்து போட்டு தூக்க ரெண்டாவது.
பார்த்துக்கிடுங்க.
இவளுக்கு வந்து மப்ப பாருங்க.
ம், ஆனா இவளை நீங்க அடிச்சு வெளியே முடுக்கி விடுங்க, நான் சொல்றேன்.
வயசு காலத்துல நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்ய முடியும்.
அதைத்தான் நான் என்ன சொல்லுவேன்,
கீழே கடந்து நம்ம கடலுக்குள்ளாமா தூக்க முடியும்? நம்ம முடிஞ்சதுதான் செய்ய முடியும்.
வீட்டை விட்டு விரட்டி விடுங்க முதல்ல.
எல்லாம் நுவுந்து நடக்க முடியல பிரியா, எனக்கு நுவுந்து நடக்க முடியல, குறுக்கு வலி. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போக மாட்டாங்க. அவன் பொண்டாட்டி என்ன மாய மந்திரம் வைக்கான்னு தெரியல. என்கிட்ட சொல்லுவா, அத்தை போவோம், உங்க பையன் வரட்டு போவோம் போவோம் அப்படிம்பா. அது சொல்லுதான் மிச்சம், கூட்டிக்கிட்டுன்னா போக மாட்டாங்க.
அவளை இவ்வளவு இருக்காள்வல மருமகளே ஆக மாட்டாள்வ.
என்னத்த வாழ்க்கையில போட்டுக்கிட்டு இவ்வளோ கிடந்து நான் கெட்டி எனக்கு அள வேண்டியது எனக்கு தெரியலம்மா. உண்மையில நம்ம 4 பேரும் ஒரு முதியோர் இல்லத்துல போய் சேர்ந்துடுறது நமக்கு நல்லதுன்னு எனக்கு தோணுது.
ஆசை ஆசையா பிள்ளைய பெத்து சோறை கொடுத்து வளர்த்து படிக்க வச்சு ஆபீஸ் உத்தியோகத்துக்கு அனுப்பி வச்சு அவ்வளோக்கெல்லாம் கொடுக்கணும்னு இருந்திருக்கு.
அவியலுக்கு இல்லல்ல, அதுல இவிய வந்து பஸ்ல ட்ரெயின்ல போக மாட்டாவ. 1 லட்ச ரூபாயை கொடுத்து இவியலுக்கு பைக் வாங்கி கொடுத்து ஹெல்மெட்டை வாங்கி கொடுத்து அதை தொடச்சி பெட்ரோலுக்கு பைசாயை போட்டு கொடுத்து
அது மட்டுமா, என் மருமவ வரும்போது உடுத்த துணியோடி தான் வந்தா.
பாத்துக்கிடுங்க.
வீட்டில் மகாராணி மாதிரி நான் வச்சிருக்கேன், என்னைய கடந்து கீழே போட்டு சம்டி மிதிக்கா.
ஆமா, அவ சமட்டுவாள்ல அம்மா, அவளுக்கு 2 காலா இருக்கு, அவளுக்கு 4 கால் இருக்கு, அவ சமட்டுவா. நான்
ஏக்கா மத்தியானம் ரொம்ப வெக்கையா இருந்து சரி கொஞ்சம் கூலா ஏதாவது குடிப்போமான்னு சொல்லி ஒரு செவனப் வாங்கிட்டு வாமான்னேன்.
கஷ்டப்பட்டவங்களும் பார்க்க மாட்டா, பணக்காரியும் பார்க்க மாட்டா.
செவனப் வாங்கி கொண்டு உள்ள என் மகன் வச்சான் ஃப்ரிட்ஜுக்குள்ள. ஏம்மா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து குடிமா அப்படின்னு சொல்லியிருக்கான். அவன் வெளியே போன உடனே இவா போய் ஃப்ரிட்ஜை பூட்டிட்டு வந்துட்டாக்கா, சாவியை எடுத்து வச்சுக்கிட்டு.
கேவலத்தை பாரு.
நல்ல மருமவ.
இவ்வளோ என்ன பைபிள் படிக்காள்வ, என்ன ஜெபம் பண்றாள்வ?
எனக்கு தெரியுமே உங்க பிள்ளை கொர மாசத்துல பிறந்துட்டுன்னு சொல்லிட்டு நீங்க அந்த நேரத்துல 4 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அவனை உயிரை காப்பாத்தி வச்சிருந்தீல. டக்குன்னு மூக்க பிடிச்சிருந்தா கூட பொட்டுன்னு போயிருந்திருப்பான்.
இல்ல
அவனை கிடந்து நீங்க கெட்டி காப்பாத்தி இப்படி கிடந்து இவளுக்கு கெட்டி கொடுப்பீங்களா?
படிக்க வச்சு நான் அவனை
எங்க ஐயா பையனை நீ சொல்லுத, எங்க பையனை சின்னதுலயே சைன் ஆஸ்பத்திரியில கொண்டு தூக்கி நானும் என் புருஷனும் கடந்து பாடா படுத்தி எங்களை ஒரு வழி ஆக்கிவிட்டா.
ம்.
நாங்கள் பிள்ளை கிடைக்குமோ கிடைக்காதோன்னு சூழ்நிலையில அப்படி இருந்தோம். இன்னைக்கு வளர்த்து எடுத்து கொண்டு வந்து ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சோம்னா அவ நம்மளை என்ன வறுத்து வர தெரியுமா வீட்டில் இருந்துக்கிட்டு.
போட்டிகளா பார்க்காள்வ போட்டிக்கு.
அதை விடுங்க, நான் பிள்ளை பெறாம சத்த கட்டாம இயேசுவேன்னு இருந்தேன் 5 வருஷம். மாமியார் போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுப்பி புட்டு பிறகு 20 நாள் ஜோமனையா 40 நாள் உபாசம் போட்டு ஜோமனையான்னு சொல்லி இப்படி ஒரு பையனை பெத்து இப்படி கிடந்து நான் வளர்த்து இப்படி நான் சின்ன அப்படின்னா போய் கிடக்கேனே, இந்த பிள்ளைய நான் பெக்கலன்னு அவன் அடிச்சான். சை, பேசாம நம்ம எங்கேயாவது மருந்தை குடிச்சு செத்து போயிடலாம்க்கா.
அப்படி என்னத்துக்கு சாவணும்?
நம்ம ஏன் போனோம்? நம்ம போய் முதியோர் இல்லத்துல இருப்போம்.
என்னத்த கிடக்கு
முதி இவளுக்கு பயந்து ஓடணுமா?
என்னத்துக்கு போனோம்? முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போகக்கூடாது.
குசுக்கு பயந்து கோட்டையை விட்டுட்டு போவாங்களா யாராவது?
அப்படி இல்லை பிரியா, இது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணி கட்டின வீடுவ, வாரவளுக்கு இல்ல.
நான் பிறகு
நம்ம இருக்கிறதுக்கு வேணும்னா அவ்வளோ போட்டு நம்ம போகக்கூடாது.
எந்திக்க கூடாது, தூர போ, உனக்கு இருக்க முடியலன்னா தூரம் எந்திரிச்சு போ, தனியா போய் இருன்னு சொல்லணும்.
ஆமா, நம்ம சொல்லுவோம் வாடகை வீட்டுல போய் இரு, நான் என் வீட்டுல இருப்போம்.
எங்கேயும் போய் இருக்கா, அவ அம்மா வீட்டுக்கு போறா, எங்கேயும் போறா.
வெப்பராலம் தாங்க முடியலக்கா, வெப்பராலம் தாங்க முடியல. அப்படி எனக்கு வருது,
ஆனா என்ன ஒரு வருத்தம், நம்ம பிள்ளையும் கூட்டிட்டு போயிருவாளே, நம்ம பிள்ளைய பார்க்க முடியாதுன்னு தான் இருக்கும்.
போட்டுக்கா, அவனுக்கு நம்ம தேவையில்லைன்னா போட்டு என்னனியோ, நம்மளுக்கு என்ன?
அப்படி எனக்கு வேகம் வருது. ஒரு என் மாமியார் கொடுத்த சேலையில, பூனம் சேலையில இந்த மரத்துல தூக்குல தூக்கிடலாமான்னு எனக்கு வருது.
நீங்க எதுக்குக்கா தொங்கணும்? நீங்க எதுக்கு தொங்கணும்? அவளை வீட்டை விட்டு விரட்டி விடுங்க, போய் வாடகை வீட்டுல இருன்னு சொல்லிட்டு.
ஏக்கா என்னதான் வெளியே இருந்து வந்தாலும் இந்த பிள்ளையில தான் பிள்ளை போல நம்ம வளர்ந்து வளர்க்கும். மாசம் ஆனா 2 ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்கும். சரி கிறிஸ்மஸ் வந்துச்சுன்னா 2 மோதிரத்தை வாங்கி போடுதோம். இதுக்கு மேலே இவ்வளவுக்கு நம்ம என்னத்தக்கா செய்ய? சொத்து பத்து வாங்கி வச்சிருக்கோம். ஊர்ல சொத்து, இங்கன சொத்து, பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கோம். நீ பார்த்து ஏதோ கச்சடா அழுதவனையா நீ கட்டி வச்சிருக்க. என் பிள்ளை ஆபீஸ் வேலைக்கு நான் படிக்க வச்சு 1 லட்ச ரூபா சம்பளம் எடுத்து இன்னைக்கு எனக்கு ஒரு பெப்சி வாங்கி தர மாட்டேக்க. நான் ஃப்ரிட்ஜை பூட்டிட்டு போறாளாம், பார்த்துக்கிடுங்க. விளங்காத வலுவ விடுங்க.
இவ்வளோ புத்திக்கு இவ்வளோ எங்கக்கா நல்லா இருப்பாள்வ?
ஏ அவளுக்கு பிள்ளைகள் இருக்குல்ல, இதே புலம்பல அவளும் புலம்பணும், புலம்புவா.
இப்ப முடிக்கணுமா? நான் வருமா இப்படியே உட்காந்து சொல்லிடுறேன்.
இல்ல,
நீங்களும் உங்க மாமியார் இப்படிதான் பாடுபடுத்திதீங்களா?
ஆஹா, அறத்தல
கூட்டிட்டு போக வேண்டாம், உன் பொண்டாட்டி கூட போய் எனக்கு ஒரு சேலை 300 ரூபாய்க்கு ஒரு பூனை சேலை யாராவது உடுத்து போட்டிருப்பாவளா, அந்த சேலையை வாங்கிட்டு வந்து ஏம்மா உனக்கு புது சேலை அப்படின்னு தரலாம்னா தரலக்கா.
பைசா இல்லன்ட்டா.
என் பிள்ளை பிறந்த உடனே நான் கோமணத்தை வச்சேங்க்கா. அடுத்த பிள்ளை யூஸ் பண்ண கோமணத்தை நான் வைக்கிறேன். வேட்டியை கூட கிழிச்சு நான் போடலையேக்கா.
மாசம் ஆச்சுனாக்கி கடைக்கு போயிருந்தா, மளிகை கடையில போய் அரிசியை வாங்குதா, பருப்பை வாங்குதா, எல்லாம் வாங்குதா. ஆனா ஒரு நாள் கூட சோறாக்கி பார்க்கலன்னா அதெல்லாம் சொமாட்டாவா அதில் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி நல்லா சூடா அந்த சட்டிலே வச்சிருந்தா.
ம்.
பிறகு வந்தோடனே அவன் போட்டுத்தீங்க நீனா வச்சா அப்படின்னு அவளும் நடிச்சு சொல்லியிருந்தா. உடனே அவன் நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா, எவன் வச்சானோ இந்த காட்டு போய் வச்சானோ, கையை கழுவுனாலோ வாயை கழுவுனானோ எதுல இருந்து என்னத்தை வடிச்சு ஊத்துனானோ.
ஷோ ஆண்டவரே, வாழ்க்கை நமக்கு வந்து இப்படி சித்திரவதையா ஆயிப்போச்சுக்கா. உண்மையிலே சொல்லுதேன், என் பிள்ளைய இருக்க விட மாட்டுக்கா. கேட்டா சொல்லுதா, நான் கல்யாணம் கட்டி வரும்போது என் கை எப்படி இருந்துச்சு தெரியுமா, என் கால் எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி இருந்துச்சா?
ஆமா, பூ போல இருந்துச்சான். என்னைக்கு அவ கல்யாணம் கட்டி உள்ள வந்தாலும் பாத்திரம் விளக்க விட்டுட்டேனா, துணி துவைக்க விட்டுட்டேனா, அதனால
இதுக்கு எதுக்குக்கா நீங்க அவளை கட்டணும், ஒரு வேலைக்காரியை கட்டி வச்சிருக்கலாமே.
அதை சொல்லு, அதனால ஆமா, அது மூஞ்செல்லாம் அவளுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிட்டான்.
ஒரு சேலையை கொடுத்தா கூட அவன் நிம்மதியா இருந்திருப்பா.
அதனால அவளுக்கு 1500 ரூபா வேணும்மா, குடுக்கலன்னா சண்டையை போடுவா, தூங்கவே விட மாட்டாம்மா என்னைய அப்படின்னு என் பிள்ளை 1500 ரூபா வாங்கிட்டு போகுதுக்கா.
1500 ரூபாய் எதுக்குக்கா?
எதுக்குக்கா? கொடுத்தீங்களாங்கோ?
அவளுக்கு ஃபேஷியல் பண்ணதுக்கு.
ஆடு கடவுளே, நம்ம என்னைக்கு ஃபேஷியல் பண்ணிட்டு அலைஞ்சோம்?
ஆமா, அத சொல்லுங்க முதல்ல.
அந்த அடுப்புல கொண்டு வந்து மூஞ்ச கொண்டு வைக்க கூடாது.
கதை வெக்கையா அக்கா, தலைய அறுக்கணும் பார்த்தேன் போட்டு என் பிள்ளை பாவம்னு சொல்லிட்டு விட்டு வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஏக்கா
விதவிதமா சேலை எடுத்து விடுதாலும் மடிச்சு மடிச்சு சுடிதார மடிச்சு விடுதாளுவ. ஆனா காலைல இருந்து அந்த ராத்திரி வரைக்கும் அந்த அழுக்கு நைட்டி தான் போட்டு அந்த அவளுக்கு எதுக்கு துணிமணி?
ம், அதத்தான் சொல்லு.
ஏக்கா, நீங்க தப்பு பண்ணி விட்டியா?
ம்,
உங்க மகன்கிட்ட சொல்லிட்டு தோசை படுத்தி என்ன நல்லா பழுக்க வச்சு உட்காந்து இருக்குன்னு சொல்லியிருக்கணும்.
அத சொல்லுங்க முதல்ல.
அப்படி செஞ்சுன்னா ஃபேஷியல் சூப்பரா இருக்கும்.
என்னத்தம்மா மாய பேசியல் பண்ணுதாளுவ?
ஆ.
சோறு பொங்காத அவளுக்கு என்னத்துக்கு அரிசி பருப்பு எல்லாம் 7-8,000 ரூபாய்க்கு வாங்கி வீட்டுக்குள்ள.
நீங்க கேட்கணும்.
பூரா புழு புழு பூச்சிலாம் பிடிச்சு கிடக்கு.
ஈபா வீட்டுல சொல்லுதேன்.
தூள தூள தட்டிட்டு இருக்கா. அவ சொமாட்டோல ஆர்டர் பண்ணிக்கிட்டுதா.
பாரு, அவளுக்கு இருக்க கொழுப்ப பாரா.
அவ உழைச்சாதானே அவளுக்கு தெரியும்.
ஆனா வந்திருக்கோம் எல்லாரும் வகை வகையா வந்திருப்பாளோ போல.
4 நாள் போடுதா ஒரு நைட்டிய. ஒரு 4 நாளுக்கு ஒரு நைட்டிய போடுதா. போட்டுட்டு அதை கால் மிதிக்கி போட்டுருதா.
எப்படி?
பழசாயிட்டான், துவைக்க மாட்டா அத.
உங்க புருஷன் அம்பானியா இருந்திருப்பாரா இருக்கும். அம்பானி வீட்டு மருமவா.
என் பிள்ளை சம்பாத்தியத்தெல்லாம் அழிக்கா, துணிமணியா எடுத்து எடுத்து அழிக்கா.
நம்ம ரெண்டு பேரும் வெப்பற
போற நேரம் பூரா ஒரு ஹேண்ட்பேக்கை பறக்கி போடுதா. என்னதான் செய்தாலோ ஒண்ணும் தெரியல. ஆனா போட்டுட்டுலாம் போக மாட்டாக்கா ஒரு நாள் ஹேண்ட்பேக்கை.
அத சொல். நம்ம ரெண்டு பேரும் வெப்பராளத்தை கொட்டியாச்சு. மேப்ளாக்கா என்ன சொல்லுதாவன்னு கேட்போம்.
எல்லாரும் இருக்கும் பத்துக்க, சொந்த பந்தம் எல்லாரும் இருக்கும் பத்துக்க. ஏ தீபக்கு, ஏ தீபக்கு அப்படின்ட்டா.
ஓ ஃபேஷன்
ஐயோ, எனக்கு
பேரு
ஆயிட்டாக்கா. அப்போ பேர் சொல்லி கூப்பிடுத பாத்துக்கிடுங்க.
பாக்குது. ஒரு
பாத்துக்கிடுங்க.
பாத்துக்கோங்க.
ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனோம்னா தீபக் வா அப்படிங்கிற வந்துச்சு பாரு கையில. இது என் மகளா இருந்துச்சுன்னா வச்சு வெளுத்து விடுவேன். இவன் என் பிள்ளைய வேற உண்டு இல்லைன்னு ஆக்கி விடுவாளே.
ஏக்கா அந்த காலத்துல ரேஷன் கார்டு வரும்.
கேட்கணுக்கா.
அந்த காலத்துல ரேஷன் கார்டு வரும்.
ஆமா. ஆமா.
வீட்டுல எத்தனை பேர் இருக்காவ, உங்க புருஷன் பேரை சொல்லுங்கம்மா அப்படின்னா நம்ம புருஷன் பேரை சொல்ல மாட்டோம்.
ஆமா.
மரியாதைக்கு எப்போ சொல்லுவோம், வெக்கப்படுவோம்.
ஏதாவது ஒரு எழுத்து மட்டும் சொல்லுவோம். அது சொல்லதுக்கு வெட்கப்படுவோம். ஆமா.
இப்போ இப்ப சொந்தக்காரவே முன்னால தீபக்குன்னு கூப்பிட்டா போல.
ஆ, பாத்துக்கோங்க.
உங்க மோவன் 7 அடியில வளர்ந்துருக்கானே, அவளை வச்சு சப்பப்படாது.
அவன் எங்க சப்புவான்? அவன் நம்மளை பார்த்துட்டு சும்மா இருமாங்க. அவன்கிட்ட போட்டு என்னத்தை சொல்ல?
பாத்துக்கிடுங்கக்கா.
உங்ககிட்ட அடிக்க வேண்டாம் நீங்க உங்க மவனையும்.
பாரு.
மவனை இப்ப தூக்கக்கூடிய அளவுக்கா இருக்கான். அவன் ஒரு பண வளத்தில இருக்கான்.
அதுவும் சரிதான். உங்க வீட்டால என்ன குறைச்ச அடையாக்கா வளர்த்தி அதான் மவனும் வளர்ந்து போனான்.
சரி விடுங்க.
அதுதான் தூக்கி முடிக்க முடியுமா?
எங்க வீட்டுல லைசால வாங்குறா, வினாயில வாங்குறா, மாரி பவுடர் வாங்கி எல்லாம் வாங்கிருவா.
டெட்டாயில வாங்கி விடுதா.
கடையில இருக்க எல்லா ஜாமானத்தையும் வாங்கிட்டு வந்துருவா. ஆனா தொடைக்க மாட்டுக்கா, தூக்க மாட்டுக்கா.
இவிய வீட்டுல ஃபேஷியலுக்கு உதவுங்கா கொடுத்து விடுங்க.
ஐயோ அதுல வீட்டுக்குள்ள நாத்தம் எனக்கு இருக்கவே முடியலக்கா. அதான் பாருங்க, காத்தோட்டமா இருக்கணும்னு நான் வந்து உட்கார்ந்துருக்கேன்.
அது உங்க பேரம்பத்திலாம் விளையாடக்கூடிய வீடு போய் என்ன இப்படி துப்புறவ?
ஐயா இவிய ஒரு சேலை 1 மணி நேரம் துவைப்பாவ இவிய தெரியுமா?
அட கடவுளை, வீடு பாருங்க எப்படி கெட்டி கொடுத்து.
சொல்ல போனா நம்ம குற்றவாளி, சொன்ன போனா நம்ம இப்போ வேண்டாத மாமியாரு வேற நிறைய பேர் வைப்பாங்க நம்மளுக்கு.
முத உள்ள காலத்துல இந்த டைப்பர் கீப்பர்னு சொல்லுதாவல, அதெல்லாம் உண்டுமாங்க. ஒரு சீலையை கிழிச்சு கோமணம் பாய்ப்பாவ, அதை தான் துவச்சி போட்டுட்டு ரெண்டாவது அதை கட்டி விடுவாவ. இப்போ வந்திருக்கிறதுல எல்லாம் டெக்னாலஜிலாம் வளர்ந்து போச்சு.
பைசா பைசா அது மவன் மாதிரி போய் காலையில இருந்து நைட்டு வர வேலை செஞ்சு போடுறதா இருந்தா இவ்வளோ மஞ்சள் குளிக்காவ, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆனா நம்ம மௌனோலையும் சொல்லணும், எப்படி ஒரு 1000 ரூபாய் தாங்கன்னா தாரானுங்களா?
ஏக்கா தந்துட்டு சீரழிது அவன், நம்மளுக்கு தெரியாது.
ம்.
அவ வச்சு புளிவா வீட்டுக்குள்ள.
ஆமா, எவ்வளவு செலவு பண்ணியேன்னு கேட்பா.
அதுக்கு மாத்தி ஏக்கா ஹாலில் இருக்கேன், பெட்ரூமுக்குள்ள சண்டை.
பிறகு
ஏக்கா அது உங்க வீட்டுல, எங்க வீட்டுலலாம் அப்படி கிடையாது. என் மவனுக்கு இல்ல இல்லைன்னு சொன்னாலும் 1 லட்ச ரூபா சம்பளம் உண்டுக்கா. ஒரு 5000 ரூபாய் தரட்டுமாக்கும், அதெல்லாம் தரமாட்டான். கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவான், உனக்கு எதுக்கு பைசா, சத்த கட்டாம இருன்றுதான் தெரியுமா. அவ எப்படி புளிவா, அவ எப்படி புளிவா.
பிறகு 1500 ரூபா ஃபேஷியலுக்கு உங்ககிட்ட இருந்து வாங்க சொன்னாங்க
ஆ அது என்கிட்ட வாங்கிட்டு போயிருவான். அவ தான் உருவிட்டு விட்டு விடுவாள. என் புருஷனுக்கு பென்ஷன் வருது.
என் மருமவளை
ஆனா வந்து கேக்குறான் பாரு, 1500 ரூபா ஃபேஷியல் பண்ணணும் என் பொண்டாட்டி தான்னு.
நானும் மானங்கிட்ட போய் கொடுத்தேனே, அதை சொல்லுங்க முதல்ல.
என் மருமவளை பாத்திரம் கழுவுன்னு தான் சொன்னேன். பாத்திரத்தை தூக்கி போட்டு உடச்சிட்டு அந்த கரண்டி எடுத்து சிலம்படிக்காவா. ஆ, அந்த காலத்து மாமியார்லாம் கண்டா நம்மளாம் நடுநடுங்குவோம்.
எப்படி
ஆ ஆ பாத்துக்காமா
ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, கரண்டியை பிடிச்சி சுத்தத்துக்கெல்லாம் உங்களை தூக்கி போட்டு சுத்தி போடாம பாத்துக்கிடுங்க.
அதையும் செஞ்சு விடுவா.
நானும் அதை தான் நினைச்சேன்.
நான் அதுக்கு பயந்து போய் தான் நான் காற்று வாங்கிறதுக்கு இங்கே வந்திருக்கேன்.
பாருங்க, நீங்க பயந்து போயிருக்க.
ஆ,
என் மரும மாமியாருக்கெல்லாம் நான் கடுகடுன்னு நடுங்குவேன் பார்த்தா.
எங்க மாமியாருக்கும் நான் பயப்படுவேன்.
இப்போ அவ என் முன்னாடி பரதநாட்டியம் ஆடுதா, என்னத்த நான் சொல்ல?
ஆ, பரதநாட்டியம் ஆடுவாளோ எல்லாம் ஆடுவாளுவாக்கா போடுவாளுவா.
டிஸ்கோ டான்ஸ் நம்ம போட்டுருவாள்வ.
ஆமா,
ஆமா,
அது என்னமோ வாஸ்தவம் தான். ஆனா நம்ம தலையில இப்படி கட்டி விட்டுருக்கு பாருங்க. சை.
பாத்திரத்தை கழுவுன்னு பாத்திரத்தை தூக்கி உடைக்கா.
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது அத்தை அத்தைன்னு என்ன அழகா
ஆ,
சிலவ
ஐயா
பேசுவான் பாத்தியலா?
அம்மன்றுவா, அத்தங்கமெல்லாம்
இல்ல,
ஷப்பா,
ஐஸ் வைப்பாளுவ,
அவளு வைக்கிறது ஃபர்ஸ்ட் அம்மை.
அதை விடு. கேக்க வெட்டி கேக்க கொடுத்து ஊட்டி முத்தி புடுத்தாளுவ நம்மள.
அது சரிதான். முத்தத்துல என்னது இருக்கு சொல்லுங்க?
ஒரு மயக்க மயக்கி விடுதாளுவல்ல.
விஷம். அது பாம்பா கொத்தி விடுவாளுவ.
யூதாஸ் யூதாஸ் முத்தம் கொடுத்த போல ஆகி போயிட்டு.
அது ஓர் பம்புத்தம் கொடுத்து போனால அதே மாதிரி போயினாலா என்னமோ, போறாளா என்னமோ.
அதே மாதிரிதான் முத்தம் கொடுக்கானா அது வந்து பயங்கரமான சத்துரு போராட்டம் அந்த பிள்ளைக்கு. நம்மளை குத்தி நம்ம மேல வர வச்சு விடுவோம்.
அது என்னமோ வாஸ்தவம் தான். சரி போறேன். கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவா, என் பிள்ளை வந்த உடனே உங்க அம்மா போனாவ ஒரே வா பார்த்துக்கிட்டு அலைதாவ, வீட்டுல பிள்ளைய பார்க்க மாட்டேக்காவன்றுவா. நான் போறேம்மா, நான் போயிட்டு வரேன்.
பிள்ளைய பக்கமா வேலைக்காரியாவா இருக்கிய?
பிறகு என்ன செய்ய, தலையெழுத்து இப்படி ஒரு பிள்ளைய பெத்துக்கிட்டு 5 வருஷம் எனக்கு பிள்ளை இல்லை, இப்படி பிள்ளை நான் அழுது அழுது இப்படி ஒரு பிள்ளைய பெப்பேனா?
நான்லாம் சொல்லிவிட்டேன், நான் பார்க்க முடியாது, வீட்டுல ஏதோ ஒரு ஆளுங்களை கூப்பிட்டு வச்சு பாருன்னு சொல்லிட்டோம்ல. நான் இதுல கரெக்டா இருக்கணும் நம்மளாம்.
சரி விடுங்க எக்கா, வாங்கக்கா போவோம் நம்ம பாட்டுக்கு வாங்க.
சரி நானும் வாரேன் போறேன்.
உங்க மருமவ செலம்பம் சுத்தி உங்க புருப்பான், உங்க பையன் கண்ணை குத்தி விடாம வாங்க.
ஆ ஆமா, என்ன செய்ய போக வேண்டியதான். வாங்க.
சே கடவுளே கடவுளே, என்னத்தக்கா சொல்ல? காலையில இருந்து தண்ணி எடுத்து கொடுத்துருக்க இவ்வளவு நேரம்.
ஆ
அவ முழிச்சு ரூமை விட்டே வெளியே வர மாட்டுக்கா.
பாத்துக்கிடுங்க. நீங்க அவளை தூங்க வச்சுக்கிட்டு நீங்க என்னத்துக்கு தண்ணி
தண்ணி எதுக்கு நீங்க எடுக்கணும்?
வந்தாதானக்கா வெளியே வரணும்ல. இன்னைக்கு வேற ஒரு இடமும் தண்ணி வரல.
என்ன போய் மண்ணு சமந்த ஆள்வளோ, இவ்வளோ கிடந்து கல்லு சமந்த ஆள்வளோ?
மேக்க போய் தண்ணி எடுத்திருக்கேன்க்கா, சும்மா இல்ல.
பாத்துக்கிடுங்க எக்கா, என்னத்தக்கா சொல்ல இவ்வளவு வச்சுக்கிட்டு. எங்க வீட்டுல மிக்சிய வாங்கி எத்தனை நாள் ஆகுது? 6 மாசம் தான் ஆகுது. நல்ல கம்பெனி மிக்சிக்கா, 12,000 ரூபா மிக்சி. கேட்டா சொல்லுதா ஓட மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு fridge, washing machine, mixie, grinder அவ்வளோத்தையும் இஎம்ஐல போட்டு வாங்கிட்டு வந்துட்டாக்கா.
அந்த காலத்துல அம்மியில அரைச்சாவ குறுக்கு முறிய, இப்போ அவளுக்கு பவுசு வந்திருக்கு.
என்னமோ தெரியலம்மா, இப்படியாம்மா ஒருத்தி அலைவா. ஆட கடவுளை, பொம்பளைக்கு ஆக மாட்டுக்காள.
வாஷிங் மிஷின் எதுக்கு எடுக்க கூட்டியா? துணியை துவைக்க விட வேண்டியதானே.
அது எங்கன்னு துவைப்பா? அவ துப்புன இடத்துல மண்ணள்ளி போட மாட்டா பிறகு.
அவ ஜிம்முக்கு போறான்ல, அதங்க செஞ்சா என்ன?
ஐயே கடவுளே, அது என்னமோ வாஸ்தவம் தான்.
அவ்வளோ நம்மளை துவைச்சு போடுவாளுவ.
ஆனா இப்படி நீங்க கிடந்து தண்ணி எடுத்துக்கிட்டா என்னமாங்கும்?
கை காலெல்லாம் வலிக்குக்கா. நம்மளுக்கு என்ன வயசா? 57 வயசு ஆகுது.
உங்களுக்காவது 57, நீங்களாவது எனக்கு இளமை, எனக்கு 60 வயசு ஆகி போச்சு.
என்னக்கா சொல்ல, ரொம்ப மோசம்.
என்ன வீட்டுல அப்படி இருந்துட்டியக்கா?
வாங்க மேப்பிளாக்கா வாங்க.
ஏக்கா சித்திரவதையா இருக்குக்கா, வீட்டுக்குள்ள இருக்கே எனக்கு நிம்மதி இல்லை, அவ்வளவு சித்திரவதை.
நான் என் கஷ்டத்தை வந்தா நீங்க அதோடி புலம்பிட்டு இருக்குதுல.
என்ன ஆயிட்டு, என்ன பிரச்சனை?
ஏக்கா கல்யாணத்துக்கு முன்ன அவன் சொன்னான் பார்த்துடுங்க, சம்பளம் இவ்வளவுதான் சொன்னான் பார்த்துடுங்க. இப்போ அவன் செலவழிக்காத பார்த்தா என்ன ஆடம்பரமா செலவழிக்காவ. அப்ப இவனை கூட்டு கேட்கேன், எல்லாம் உனக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறேன். அதெல்லாம் என்ன உனக்கு எதுக்கு, எனக்கே 1008 செலவு இருக்கு, ஒரு 5000 ரூபா அர்ஜென்ட்டுக்கு தா அப்படின்னு கேட்டா தரமாட்டுக்காங்க.
ஆமா, பிள்ளைகளை பெத்து படிக்க வைக்கணும். இவ்வளோ நல்லா நோவு இல்லாம தின்னுட்டு போவாளுவ நல்லா அப்பி அடக்கி
இருக்க இடத்துல இருந்து தண்ணி கோரி குடிக்க மாட்டாங்கக்கா. நான் அப்படி பார்த்து பார்த்து வளர்த்துக்கிட்டு இன்னைக்கு அவளுக்கு அடிமையா இருந்த போல இருக்கான் பார்த்துடுங்க.
விடுங்க, என்னத்த சொல்ல இவனுங்களுக்கு பொண்ணு
அது எப்படிதான் இப்படி மாறுவாங்களோ தெரியல.
அது பொண்டாட்டியை கண்டு மாறிடுவானுவாக்கா.
மயக்கிருவாளுவ, அவ்வளோ மயக்கிருவாளுவ. வேற என்ன,
சீமையில இல்லாதவளுவ வந்துட்டாளுவன்னு உடனே மயங்கிருதானுவ.
ஏக்கா இன்னைக்கு டேட் என்ன? 26. நான் சொன்னேன் காப்பி போடுமான்னு. உடனே காப்பியை போட்டு கொண்டு தந்தா. கடுங்காப்பி. நான் எந்த காலத்துல கடுங்காப்பி குடிச்சேன்?
ஆடக்கோ ஆட,
நான் சொன்னேன் என்ன கடுங்காப்பி போட்டிருக்காமாங்க. அவ சொல்றா மாச கடைசி ஆயிட்டலாத்த பைசாவே இல்லை கையில அப்படிங்க. அப்போ 30 ரூபாய்க்கு பால் வாங்க உனக்கு முடியல. என்னத்த நான் சொல்ல?
என்னத்த சொல்ல போங்க. இப்படி கடந்து இவ்வளோ 28 ரூபா பாலை வாங்குறதுக்கு பைசாயை மிச்சம் பிடிச்சு இவ என்னத்த செய்ய போறாளோ? கோட்டையை கெட்ட போறாளாமா?
எங்க பியூட்டி பார்லருக்கும் இந்த இது துணி துவை பைசா இதே தான் வேலை.
ஜொமோட்டோவில் ஆர்டர் பண்ணுவாவ, பீஸாவை ஆர்டர் பண்றாவ, பர்கரை ஆர்டர் பண்றாவ.
அதுலலாம் போற பைசா தெரியாது.
இதுல
அதுக்கு டெலிவரி சார்ஜ் ஒரு தொகை கொடுக்குறாளுவ
350 ரூபாய்க்கு ஒண்ணு ஆர்டர் பண்ணால என் வீட்டுல உள்ளவா?
நம்ம மோவலுவ சரியில்லை. பிறகு அவளோட பார்த்ததுக்கு அவள வீட்டுல கஞ்சி களி இல்லாம கிடந்தாளுவ, இங்க வந்து நல்லா திங்காளுவ வரிஞ்சு கட்டிக்கிட்டு.
நான் என்ன சொல்லுவேன், 350 ரூபாய்க்கு ஒரு இட்லி ஆர்டர் பண்ணா என்ன இட்லி? வறுத்த இட்லி ஆர்டர் பண்ணியிருக்கா. இட்லியை வறுத்து இட்லி பொடியை தூவி தந்திருக்கா. அது 350 ரூபா.
பாத்துக்க.
வீட்டுல ஒரு சட்டி மாவு கிடக்கு. அந்த மாவு எடுத்து இட்லி அவிச்சு ஒன்னா ரெண்டா வெட்டி எண்ணெய்க்குள்ள போட்டு பொரிச்சு
10 ரூபா மாவுக்கு 350 ரூபா.
பாத்துக்கிடுங்க. இப்படி அலைதாளுவ பிள்ளைகளுக்கு சம்பளத்தை அள்ளி வீசி விளையாடுதாளுவ. விடுங்கக்கா, என்னத்தை போட்டு சொல்ல நான்.
ராணியக்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பார்த்துட்டு வருமா?
வாங்க போய் போராட்டி பார்த்துட்டு
ஐய ராணி அக்காவுக்கு உடம்பு சரியில்லையா, இஞ்சி காப்பி கேட்டாவலாம். அவ சொன்னாலாம் உனக்கு இஞ்சி காப்பியா வேணும்னு சொல்லிட்டு ஒன்றும் வச்சு கொடுக்கலக்கா, ஆஸ்பத்திரியும் கூட்டிட்டு போல.
அவ நினைச்சிருப்பா கூட சீக்கிரமா செத்துடுவா மாமியாரு. இஞ்சி தட்டி போட்டு காப்பி கொடுத்தோம்னா பிறகு ரொம்ப நாள் இருப்பான்னு சொல்லிட்டு அவ கொடுத்துருக்க மாட்டா.
அதுல வேற மருமவ என்னக்கா சொல்லியிருக்கா, கழுத்துல போட்டிருக்க தாலி செயின் எனக்குன்னாலாம். எப்படி
ஆட கடவுளே,
பாருங்க.
மௌளுக்கெல்லாம் கொடுக்கணும்,
அந்த பொம்பளை பெருசா போட்டிருக்கு, அதை எப்படி
மவுளுக்கெல்லாம் கொடுக்கணும்.
மௌளுக்கெல்லாம் கொடுக்கணும். தாலி ஒரு சின்ன இலை மட்டும் தானே மௌனுக்கு.
என்னத்தை நம்ம சொல்ல, உலகத்துல என்னெல்லாமோ நடக்கு.
வாங்கக்கா, நம்ம பேர் அணியக்காய் பார்த்துட்டு வருவோம் வாங்க.
நம்ம சொல்லுவோம் ஏக்கா ஆஸ்பத்திரியில நகையை அடை வச்சு செலவு பாருங்க, இல்லைன்னா அதையும் அவ உருவிட்டு
அக்கா, 24 மணி நேரமும் அந்த கையில போனை வச்சுக்கிட்டு சுண்ணாம்பு தாங்கா தடவு தான் 24 மணி நேரமும்.
என்னக்கா சொல்லுங்க. ஆ.
எப்போ போனடிங்க,
என்னத்தை தான் தடவாளோ தெரியலம்மா.
அதில் என்னத்தான் இருக்குன்னு தெரியல பாரு.
என்ன எப்போ போனடிங்க, ஒரு அவசரம்னு போனடிங்க, போன் பிஸியாக தான் இருக்கும். அவ அம்மாட்ட பேசுவா, அம்மாட்ட பேசுவா. நான் சொல்லட்டுமா, அவ அம்மா என்னைக்கு செத்து குழிக்குள்ள போறாளோ அன்னைக்கு தான்க்கா இவ விளங்குவா, இல்லைன்னா விளங்க மாட்டா.
அப்பதான் குடும்பமும் நல்லா இருக்கும். பிறகு அம்மா மாதிரியே கெடுத்து போடுவாளுவ.
அதை தான் சொல்லுவேன், 24 மணி நேரமும் அம்மா கிட்ட தான் பேசுதா. என்னத்தை செய்ய சொல்லுதிய?
ஆ பிறகு
எங்க வீட்டில் உள்ளவா இருக்காள, அவளாட்டு ஃபோனையாட்டு ராவிட்டாட்டு இருக்கா. எங்க வீட்டில் உள்ளவா ஐயோ அவ்வளோ காத்தடிக்குது, பில்டிங்கில் உட்காந்துக்கிட்டு அவ்வளோ காத்தடிக்குது. ஆனாலும் ஏசியை போட்டு வச்சுட்டு விளக்குமாறு எடுத்து வீடை தூத்துட்டு இருக்கா.
அம்மா ஏசிய போட்டுக்கிட்டு வீட்டை தூக்குதாவளா?
ஆனால் அவைய வீட்டுக்கு நான் போனேன் பொண்ணு பார்க்கும் போது முன்னாடி ஒரு ரூம் இருக்கு, பின்னாடி ஒரு ரூமு கிச்சனோடு சேர்ந்து இருக்கு. ஆனால் பின்னாடி ரூமில் வந்து ஃபேனே கிடையாது.
ம்
அதுக்குள்ளே நின்று தான் துணியை மாற்றிட்டு இங்கே உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கு.
அவளுக்கு இங்கே வந்தாலும் பவுசு ஏறி போச்சு பார்த்துக்காங்க.
பாத்துக்கிடுங்க,
இதில் ஏசியை போட்டுக்கிட்டு தான் அவிய தூப்பாவ, ஏசியை போட்டுக்கிட்டு தான் சப்பலை போடுவா போல.
ம்.
ஏசிய போட்டுக்கிட்டு தான் சோறு பொங்குவாளா?
அப்படியே தான் பொங்குறான்னு நினைக்கிறேன்.
யா எக்கா உங்களுக்கு சுக்கு காப்பி போட்டு கொடுத்தாளா?
ஏன் கேட்க, நீங்கள் வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் அவ அம்மா வந்திருந்தா.
ம்
அவ அம்மைக்கு என்ன செய்தா, பூஸ்டோ ஏதோ ஆம்பளான்லாம் போட்டு பால் கடக்கா காய்ச்சி பாலில் போட்டு கொடுக்கா. அவ அம்மா குடிச்சிட்டு போயிருக்காவ, நீங்களும் வந்துட்டீல.
அவளை பெத்தவா,
உங்களை கண்ட உடனே எனக்கு சுக்கு காப்பி போட்டு நான் உங்கள்கிட்ட அவளாவே சொல்லிவிடுவேன்னு சொல்லிட்டு சுக்கு காப்பி போட்டு அப்போ தான் கொண்டு தாரா பார்த்துக்காங்க.
அதுதான் சொல்லுதேன், அவளை பெத்தவெல்லாம் அம்மா, நம்ம பெத்து போட்டிருக்கிறது இப்ப பண்ணிய பெத்து போட்டிருக்கோம்.
ஆ. ஆமாம். அவ இல்லை உழைக்கிறது பூரா நம்ம புள்ள.
இது வந்து நம்ம வந்து பணத்துக்குள்ள மிஷின்,
ஆ சொகுசா வாழ்றது அவ அம்மா அப்பா அம்மா.
அதான் பணம் வாங்குற மிஸ்.
ஆ பார்த்துக்காங்க.
ஆ
ம்.
விடுங்கக்கா, என்னத்த சொல்ல, வாழ்க்கையே நமக்கு இப்படி ஆயிப்போச்சு.
இவ்வளோலாம் வச்சு எல்லாம் குடும்பம் நடத்த முடியாது.
சரி, அவ நாங்கன வந்து இருக்கேன்னு சொல்லிட்டு ஏதாட்டும் அவ அவையே வருவா.
சான்ஸ் ஏக்காவ ஆளையே காணும்.
நான் போறேன், அவ வேற அதுக்கு வேற என் மோகன் வந்தோடனே எதையாச்சும் சொல்லிட்டு இருப்பா, அதானே ஊர் சோற போயிட்டா அப்படின்ட்டு.
ஆமா சரி, நான் அவியலை பார்த்துட்டு போறேன்.
நான் வாரேன்னா.
மீன் வாங்கிட்டு வர சொன்னாக்கா கொதிப்பு மீன் வாங்கி வந்து கொடுத்துட்டு வரேன்.
குதிப்பு மீனை வாங்கிட்டு குதிச்சு குதிச்சு போங்கக்கா.
ஏல போன வையில. ஆ உன் பொண்டாட்டி என்ன சொல்றதாலும் அதை கேளுப்பா.
அண்ணா
வையில போன.
என்னக்கா ஆயிட்டு ஒரே கோவத்துல பேசுற மாதிரி இருக்கு.
ஏக்கா ஆம்பளை பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு வைங்களாங்க்கா, நம்மளை சக்கையா புழிஞ்சு விடுதாள்வ.
அது மிஷின்ல தனியா தூக்கி வைங்கக்கா, சவகாசமே நமக்கு தேவை கிடையாது.
கரும்பை விட்டு அந்த மிஷினில் விடுவாள்ல, அதே மாதிரி ஆக்கி விடுதாள்வ. சின்னவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுக்கா, 4 மாசம் ஆயிட்டு, எதுவும் விசேஷமா அப்படின்னு நான் கேட்டேன். இதுல கேட்கறதுல என்னக்கா தப்பு இருக்கு?
மாமியார் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு தப்புமே இல்லையே.
ஆனா தும்முறு அவளுக்கு உடம்புல எப்படி வச்சிருக்கு தெரியுங்களா? அவ சொல்லுதா, என்ன விசேஷம், நீ செத்தாதான் விசேஷங்கா.
பாத்துக்கிடுங்க. அப்ப அவ அம்மையை சாவ சொல்லி வைக்க வேண்டியதானே விசேஷத்தை.
ஆ நான் நல்லா ஏசி விட்டுருக்கேன்ல அவனை.
பொம்பளையெல்லாம் வந்திருக்காளோ பாருங்க. நம்மளும் பார்த்து மருமகளை தேடி கொண்டு வந்திருக்கோம் செதுக்கி.
எங்க வீட்டு கதையை கேளுங்க. என் வீட்டுக்காரரு நான் இந்த ரேஷன் கடையில் போய் ரெண்டு அரிசி தூக்கிட்டு வாங்க சொன்னா தூக்கிட்டு வர மாட்டாரு. 2 கிலோ 3 கிலோ தான் இருக்கும். என் மருமவா போன் அடிக்கா, அடிச்சு என் மாமனார் வந்து எனக்கு கொஞ்சம் ஜாமான் தூக்கிட்டு போங்க. அவரும் ஒரு பையில தூக்கிக்கிட்டு வக்கு வக்கு நடந்து வராரு. நமக்கு செய்ய மாட்டேக்காரு, அவளும் ஓடி ஓடி செய்தாரு.
நீங்க எதுக்கு போக விடுதிய?
நம்ம சொல்லதை எங்க கேட்காரு. கடைசி காலத்துல அவதானே கஞ்சி ஊத்துவாளாம்.
பாத்துக்கங்க, புருஷமாரு கூட நமக்கு விரோதமா தான் எழும்பிட்டாவ.
நான் சுட சுட சோறு போட்டே அவர் கஞ்சிக்கு ஆசைப்படுதாரு. இது ஒரு மனுஷன்.
புருஷமாரு கூட நமக்கு விரோதமா தான்க்கா எழும்புதாவ.
முன்னாடி நம்ம செத்தாதாக்கா நம்ம அருமை தெரியும்.
அது என்னமோ வாஸ்தவம் தான், விடுங்க. நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு. ராணி அக்கா மேபிளாக்கா கூடலாம் இருந்து கதை விட்டு ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு. இல்லைன்னா என் மாமியார் வீட்டுல ஒரு வேலையும் பார்க்க மாட்டுக்காவ. ஒரே 4 பொம்பளையில பிடிச்சிக்கிட்டு வாப்பாத்துக்கிட்டு அலைதான்னு எதையாவது சொல்லுவாவ.
நீங்க எதுக்கு போறியே, இருங்க.
ஏக்கா சும்மா கடங்கக்கா, என் பையன்கிட்ட இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லிவிடுவா. போயிட்டு வாரேன்.
இந்த தேவிகா அக்கா வீட்டுக்கு போனீங்களா?
எல்லாரும் வீட்லயும் தான் மருமவா அப்படித்தானே இருக்கா.
யாரு தெரியலையே.
அவிய மருமகளுக்கும் அவிகளுக்கும் என்ன சண்டை.
ஆமா, அவ வெறும் விளங்காதவா. அதுவும் அவிய வீட்டுல இட்லி வியாபாரம் வேற, வேலையை பார்க்க மாட்டுக்கா. கருவேப்பிள்ளைய கூட உரிச்சு தர மாட்டுக்கா. வேலையா செஞ்சு மெலிஞ்சு போச்சு. நாளைக்கு தான் அந்த பொம்பளை போய் பார்த்துட்டு வருவான். என்ன ஒரு எட்டு பெய்யி.
எப்பவும் வந்து இருந்து கதை விடுவா பதில வரவே இல்லை, பாம்போல இருக்கு.
ம் ஆமா, இது இருந்தா பழக்கம் விட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் போயிட்டு வரேன்.
ஐயா சாவி கதை விட்டு ஃபஸ்ட்டே வந்திருப்பாவல்ல.
என்ன சொல்லுது அவிய மருமகா வச்சு நல்லா குனியுதா.
ஆனா சொல்லுங்க, வரும்போது சொல்ல ஒட்டுலி மாதிரி வராள்வ. இப்ப அவளை பண்ணி கிழங்கா வீங்கி போயிருக்காள்வ. நம்மள பாருங்க, அதே சைஸ்ல தான் இருக்கு. நமக்கு வண்ணம் தான் குறைஞ்சு போமே தவிர அவளுக்கு கூட்டிட்டு போகுது கொழுப்பு.
நம்ம பண்ணி மாதிரி இருக்க, நம்ம ஒட்டுலி மாதிரி ஆயிருந்தோம்.
அதான் சொல்லுதே, அவளுக்கு இவ்வளோண்டு வராள்வ.
அவங்களுக்கு
கல்யாணத்துக்கு முன்னாடி தோசையை சுட்டு கொடுத்தா என் மொவன் நல்லா சாப்பிடுவான். இப்போ 2 தோசையோட போதுமா போதுமானு ஆஃப்னு சொல்லி சொல்லுதா. சரி அதையாவது விடுவோம். ஆசை ஆசையா கிட்ட போய் நம்ம பிள்ளைகிட்ட போய் உட்காருவோன்னு பார்த்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம்னு பார்த்தா இருக்க விட மாட்டாக்கா.
என்ன
அவனை பார்த்து இப்படி முழிக்கா அப்படி முழிக்கா, இங்க எந்திரிச்சு போங்க இங்க எந்திரிச்சு போங்க, ஒரு மாதிரி கிட்ட வந்துட்டு இப்படி கிள்ளுதா.
என்ன
நான் பார்த்துட்டு தானே இருக்கேன், முணுமுணுத்துட்டு இருக்குது. அதான் ரூமுக்குள்ள கொடுத்துருக்கோம், அங்க போய் கிள்ள வேண்டியதானே. என்கிட்ட கொஞ்ச நேரம் பேச விட மாட்டாக்கா.
இப்போ வர்றவியெல்லாம் உஷாரா இருக்காவக்கா. அதாவது டயட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோசை ரெண்டு தோசை புரோட்டீன் கால்சியம் இதை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காவ.
அது கரெக்டு தான். அவன் 12 20 தும்பான் தோசை நான் சுட்டா, இவன் 2 தோசையில முடிச்சு போடுதா. அதுவும் இலக்கு போல இருக்கு. நம்ம சுட்டா இவ்வளவு தண்டிக்கு சுடுவோம்.
இல்லை உங்கள் மகன் என்ன என் அம்மா நிறையாவா தந்தாவன்னா சொல்லுவான், என் பொண்டாட்டி பண்ணுறது தான் நல்லா இருக்குங்க அவளை.
அப்படி எங்க சொல்லுவாவ? அப்படிதான் சொல்லுவாவ. மசாலா அவ வச்சிருக்கிறத தேன் அமிர்தமா இருக்குங்க. இப்போ முதல் பின்னாடியே வந்தவன்
என்னனையும் போட்டுன்னு விட்டுட்டு போங்கக்கா.
இந்த மனுஷனும்லாம் போயிட்டாரு. இப்போ இப்பவே ஏன் பாக்கா அந்த வேலைய?
சரி, ஆனால் மீன் குதிப்பு மீன் வந்துட்டு நினைக்கிறேன். ஆனால் ராணியக்கா நிற்காவ.
சரி சரி,
ராணியக்கா
ஆ வாங்க வாங்க.
அவளை என்னத்த வச்சாலோ பிள்ளைகளை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல போய் கூப்பிட போனாலோ போவலே தெரியல. நான் தான் போகணும்.
சான்சியக்காக்கு போன் அடிச்ச எங்க தான் போய் தொலைஞ்சாவளோ தெரியலாமா. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாமெல்லாம் சீரழிஞ்சு போகலாம். கடவுளே.
ஏக்கா
சான்சியக்கா,
ஏக்கா என்ன ஆயிட்டு இப்படி இருந்து அழுதுட்டு இருக்கிய?
ஏக்கா நான் என்னத்தக்கா நான் சொல்ல, என்னத்த சொல்ல.
நம்ம மாமியாரா ஆகி போனா என்னத்த சொல்ல, ஒன்னும் சொல்ல முடியல.
ஏக்கா இங்க பாருங்க, காரு கேட்டாங்க்கா, லோனு போட்டு 5 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட்டை கட்டி பெரிய காரை வாங்கி கொடுத்தேங்க்கா. சரியா? அந்த கார்ல இவன் அவன் பொண்டாட்டி அவன் புள்ள 3 பேரும் போறாவ. எங்க? கிறிஸ்துமஸ்க்கு துணி எடுக்கிறதுக்கு.
உங்களை கூட்டிட்டு போகலையோ?
ஏக்கா 7 பேர் உட்காருத வண்டியில என்ன கூட்டிட்டு போவலக்கா? இவன் இப்படி பண்ணுவானாக்கா? இவனை என்ன நீ நான் பெத்து வளர்த்தேன் தெரியுமா? சரி என்னைய தான் நீ கூட்டிட்டு போவலல்ல, ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு பூனை சேலை எனக்கு வாங்கிட்டு வரக்கூடாது? அம்பா வாங்கிட்டு வந்த சேலையை நான் பார்த்துருவேனா? வாங்குறதுக்கு போயிருக்கா போயிருக்கா போயிருக்கா, சாரதாஸ்ல போய் 8000 ரூபாய்க்கு பட்டு எடுத்துட்டு வந்திருக்கா. ஆனா எனக்கு ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்துட்டு வரலக்கா. நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்படிப்பட்டவனை நான் பெத்து வளர்த்து எனக்கு என்னத்துக்கு காண, இனி என்னத்துக்கு? இனிமேல் நான் செத்தா கூட இவன் மூஞ்சில நான் முழிக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கேன்.
சரி விடுங்கக்கா விடுங்க. நேத்துல இருந்து பாத்துக்கிடுங்கக்கா. என் மகா ஒத்தைக்கு ஒரு பொட்டை பிள்ளை நான் கெட்டி கொடுத்துருக்கேன். இல்லை 10 வருஷம் ஆயிட்டுல, அவளுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுல. கிறிஸ்மஸ்க்கு நீங்க எல்லாரும் சேலை எடுக்க போறிய, அவளுக்கும் ஒரு சேலை எடுத்து கொடுன்னு சொன்னதுக்கு அவன் சொல்லுதான், கண்ணை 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 சிமிட்டிட்டு நிற்கான்.
ம்
அதுக்கு அவ சொல்லுதான், ஏன் அவ வீட்டுக்காரர் எடுத்து கொடுக்க மாட்டாரோ அப்படிங்க.
ம் பார்த்துக்கிடுங்க.
நான் என்ன சொல்லுதேன், வீட்டுக்காரர் எடுத்து கொடுக்காரு எடுத்து கொடுக்கல அது வேற விஷயம். நீ ஒரு அண்ணன் தானே, ஒரு தங்கச்சிக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்கலாம்ல.
ம்
10 வருஷம் ஆயிட்டு இதுவரையும் அவன் ஒண்ணுமே செஞ்சது கிடையாது, ஒரு சேலை எடுத்து கொடுத்தது கிடையாது.
ம் ம்
எடுத்து கொடுக்கலாம்ல ஒரு பெத்த தாய் எனக்கு எடுத்து தரான்டா, நம்மளுக்கு வயசாயிட்டுக்கா, இனிமே நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு நான் சொன்னா அவ என்ன சொல்லுதாலோ அவ கண்ணை பார்த்துக்கிட்டே இவன் ஆடுதான்.
ம்
அப்ப நான் சொன்னேன், சரி துணிமணி தான் எடுத்து கொடுக்கான்னா, ஏன் அந்த பிள்ளைய கூப்பிடு, கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம கூட வந்து இருந்து ஒரு வாய் சோறு திங்கட்டுன்னு.
பார்த்துக்கிடுங்க.
அதுக்கு அவன் சொல்லுதா, ஏன் உங்க அம்மா மகா வீட்டுல சோறு பொங்கலையோ, நான் என்ன வேலைக்காரியோ அவங்களுக்கெல்லாம் பொங்கி போட, என்னக்கா பேச்சு.
என்னக்கா பேச்சு, என்னத்த பேசுதாவளோ?
இவ்வளவும் என் புருஷன் சம்பாதிச்சே இந்த வேதனையும் கொடுமையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன் நான்.
புருஷன்லாம் செத்து போய் இவ்வளோ கையில நம்ம சோத்தை வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தோம்னா சீரழிஞ்சு போவோம் நம்மளாம்.
ஏ சாரதா, எங்க வீட்டுல பெரிய அநியாயம், பெரிய
வாங்கக்கா இருங்க.
ஐயோ கடை, யா மருமகம் தான் பெரிய மருமகனா உங்க மருமகனும் எப்படியா?
அநியாயம்னா பெரிய அநியாயம்.
ஆனா இந்த மருமக்க மாதிரி இருக்காளுவளே, மருமக்க மாதிரி. சை.
கிறிஸ்மஸ் வருது, என் நகையை வாங்கி என் பையன் அடை வச்சிருக்கான். திருப்பி தாமக்களே கிறிஸ்மஸுக்கு அப்படின்னா மருமவ என்ன சொல்லுதா, உங்க அம்மைக்கு எதுக்கு நகை திருப்பி கொடுக்க அப்படின்னு அவங்கிட்ட மந்திரம் ஓதி வச்சிருக்கா.
பார்த்துக்கிடு.
திருப்பி தாரேன்னவே இப்ப அணங்க மாட்டேங்கான்.
பார்த்துக்கிடுங்க. பைசா எதுக்கு நம்ம செலவு பண்ணணும்னு இருப்பாள்வளா இருக்குமா இருக்கும்.
அவன் தானே வாங்கி வச்சிருக்கான், எனக்கு இல்லையே, அவனுக்கு தான் வாங்கி வச்சிருக்கான்.
ம். பைசா எதுக்கு நம்ம துட்டு செலவு பண்ணி நகை திருப்பணும்?
நீங்க கொடுத்தது தப்பு. நீங்க எதுக்கு கொடுத்தீய?
நம்ம பிள்ளைக்கு தானே கொடுத்தா. நல்லா மருமவா பேசுனால அத்தை தாங்க அப்படின்னுட்டு
நம்ம அப்படி நினைக்கும்.
அவ்வளோ பேச்செல்லாம் நான்.
திருப்பி தந்துருதான்ட்டு நான் வாங்கி வச்சுட்டு பாரு, கிறிஸ்மஸ் நல்ல நாள்லாம் வருது, ஒன்றும் இல்லாமல் வெறும் கவரிங் செயினை போட்டுக்கிட்டு நான் போக வேண்டியதாக இருக்குது. சண்டை போடுதா,
பார்த்துக்கிடுங்க, எப்படி உள்ள ஆட்கள்னு பார்த்துக்கிடுங்க, பார்த்துக்கிடுங்க நீங்களே.
என்னத்த சொல்லன்னு தெரியல.
எப்போ ஒரு கசிங்க மாட்டாளுவ.
நாலு கிட்ட நெருங்கியாச்சு கிறிஸ்மஸ்க்கு. இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளுவ வீட்டுக்கு வந்தோளுவ.
விடுங்க, என்னத்த சொல்லுறதுக்கு.
ஆனா மாமியார் மாறினா சித்திரவதையை அனுபவிக்கும் நம்ம இப்போ.
சேலை இல்லை சேலை இல்லைன்னு புலம்பி தள்ளுனதுக்கு சண்டையை போட்டுட்டேம்ல, எனக்கு சேலை வாங்கி தரலன்னு. அதுக்கு என் மருமவ கபோர்டை திறந்து ரேஷன் கடையில கொடுப்பாவல்ல, அந்த சேலையை எடுத்து கொண்டு வந்து என்கிட்ட தர, இதை விடுங்கன்னு.
ஆ
ஆட கடவுளே, இது என்ன அநியாயம்!
ஏக்கா நான் என் புருஷன் இருக்கு, என் புருஷன் எனக்கு கிறிஸ்துமஸ் தோறும் ஒரு 4 சேலை வாங்கி தந்துருவாருக்கா, அப்படி பட்டு போல வாங்கி தருவாரு. என்ன ரேஷன் கடை சேலையை உடுக்க வச்சு விட்டா.
அது அக்கா பண்டத்துக்கு போடணும்னு சொன்னா நானும் அதிரசத்துக்கு பிடிச்சேன்.
யாரு?
என் மருமவா.
அதான் மருமவ இருக்காளுவல இவ்வளவெல்லாம்.
நானும் மாவு பிணைஞ்சேன். பிணைஞ்சிட்டு லாஸ்ட்டு தட்டிட்டு நான் எப்பவுமே அதில் கொஞ்சம் எடுத்து திம்பேன். தரமாட்டேன்ட்டாக்கா வண்டு கட்டி தூக்கி மேலே எங்கேயோ ஒளிச்சு வச்சு விட்டா.
அண்ணா பாத்துக்கிடுங்க.
நல்ல மருமவா
என் மருமவா இருக்காளே, என் மருமவா இருக்காளே நான் சொன்னா உங்க மருமக அதுக்கும் மேல இருக்காளே.
மருமவா.
என் மருமவா இருக்காள.
ஓ யா மருமவா இருக்காளே, எப்போ சொல்லவே முடியாது உலகத்துல வார்த்தைய. நாங்க தான் எல்லாரும் புலம்பி தள்ளிட்டோம், கிறிஸ்துமஸ்க்கு எங்களுக்கு எங்க மருமக்கமாரு துணி எடுத்து தரலன்னு. என்ன மருமக்கமார்களே, உங்க மாமியாருக்கும் உங்க மாமனாருக்கும் கிறிஸ்துமஸ்க்கு துணி எடுத்து கொடுத்தாச்சா? நல்ல மருமகா ரூத்தை போல இருக்க கத்துக்கிடுங்க, சரியா?